புதிய அமைச்சர்கள் பதவியேற்க உள்ள நிலையில் கட்சி நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் ஆலோசனை நடத்தவுள்ளார். சற்று முன்பாக துணை முதலமைச்சராக பதவியேற்க உள்ள உதயநிதி ஸ்டாலின் மறைந்த முதலமைச்சர்கள் அண்ணா கருணாநிதி நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து புதிய அமைச்சர்கள் பதவியேற்க உள்ள நிலையில் கட்சி நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை நடத்தவுள்ளார். இன்று பிற்பகல் 3:30 மணிக்கு அமைச்சர்கள் பதவியேற்க உள்ள நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தவுள்ளார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுகந்தகுமார் இணைப்பில் உள்ளார். சுகந்தகுமார், அண்ணா அறிவாலயத்தில் கட்சி நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை நடத்தி வருகிறார். இது பற்றிய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியா, தமிழக அமைச்சரவை இன்று மாற்றம் செய்யப்படுவதற்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அமைச்சர்கள் குறித்தும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் அமைச்சர்களோடு சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது ஆய்வினை மேற்கொண்டு வருகிறார். அந்த காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது இந்த ஆலோசனை கூட்டத்தில் அமைச்சர்கள் K N Nehru, Muthusamy, I Periyasamy, Geetha Jeevan மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலர் இதில் கலந்து கொண்டுள்ளனர். தமிழக அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருந்த நிலையில் அமைச்சரவை மாற்றம் குறித்த அறிவிப்பு நேற்று வெளியாகி இருந்தது. இந்நிலையில் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பும், பிணையில் வெளிவந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஏற்கனவே அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டிருந்த ஆவடி நாசருக்கு மீண்டும் அமைச்சர் பதவியும், திருவிடைமருதூர் எம்எல்ஏ கோவி செழியன், சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ ராஜேந்திரன் ஆகியோர் அமைச்சரவையில் புதிதாக இடம்பெறுகின்றனர். குறிப்பாக சில அமைச்சர்களுக்கு இலாக்காக்கள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி வனத்துறையும், சுற்றுச்சூழல் துறை அமைச்சராக இருந்த மெய்யநாதன் பிற்படுத்தப்பட்ட நலத்துறைக்கும், ஆதி திராவிட நலத்துறை அமைச்சராக இருந்த கயல்விழி மனித வளத்துறைக்கும், வனத்துறை அமைச்சராக இருந்த மதிவேந்தன் ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினர் நலத்துறை பிற்படுத்தப்பட்ட அமைச்சரும், பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சராக இருந்த ராஜ கண்ணப்பனுக்கு பால்வளத்துறையும் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அமைச்சர்களாக இருந்த செஞ்சி மஸ்தான், மனோ தங்கராஜ் மற்றும் ராமச்சந்திரன் ஆகியோர் அமைச்சரவை பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளனர். அது மட்டுமல்லாமல் இன்று மாலை 3:30 மணி அளவில் சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் அமைச்சர்களாக பொறுப்பேற்க உள்ள நிலையில் தற்போது சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அண்ணா அறிவாலயத்தில் அமைச்சர்கள் மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமல்லாமல் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்க உள்ள நிலையில் அதனை கொண்டாடும் விதமாக சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அண்ணா அறிவாலயத்தில் கட்சி தொண்டர்கள் பட்டாசுகள் வெடித்தும் மேலதாரர்கள் முழங்கும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். சற்று நேரத்துக்கு முன்பாக கூட துணை முதலமைச்சராக பொறுப்பேற்க உதயநிதி ஸ்டாலின் சென்னை மெரினாவில் உள்ள முன்னாள் தலைவர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. பிரியா.
தேனாம்பேட்டையில் உள்ள அண்ணா அறிவாலயத்தில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் அமைச்சர்களுடன் முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை நடத்தி வருகிறார். இது பற்றிய விவரங்களுக்கு நன்றி சுகந்தகுமார். விளம்பர இடைவேளைக்கு பிறகு மேலும் பல செய்திகளை பார்க்கலாம். இணைந்திருங்கள்.